எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில அடி மீது அடி விழ துவங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை இதுவரை வந்த நீதிமன்ற தீர்ப்புகளாகட்டும், இல்லை நீதிமன்றம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களாகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கை ஓங்கியதாகத்தான் இதுவரை இருந்தது. ஆனால் இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டிலிருந்தே வந்து தன் தரப்பு விளக்கத்தை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அதுக்கு நீதிமன்றமும் இதற்கு முன்பு வந்து அனுமதி கொடுத்திருந்தது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றமானது நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர்களுக்கு ஒரு அறிவுரையாகவும் அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தரப்பு விளக்கத்தை நேரடியாக நீதிமன்றத்தில் வந்து தான் வந்து விளக்கத்தை கொடுக்கணும். அவர் வந்து இங்கே நீதிமன்றத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணத்தை எங்களால் ஏற்க முடியல அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அவர் சொன்ன காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன காரணம், கால் முட்டி வலி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு, பாதுகாப்பு வந்து எனக்கு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு வரக்கூடிய அனைவருக்குமே பாதுகாப்பானது முழுவதுமாக அளிக்கப்பட்டுதான் இருக்கிறது. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே வரக்கூடிய பொழுது அவருக்கு பாதுகாப்பு குறைபாடு இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை மீண்டும் ஒரு முறை நீதிமன்றம் சொல்லியிருப்பதாக இந்த விஷயத்தை பார்க்கலாம். ஒரு புறம் இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக நீதிமன்றத்திற்கு வந்து அவருடைய விளக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபுறமோ அதிமுகவினுடைய முன்னாள் எம்பி KC Palaniswami அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஒரு அவதூறு வழக்கை வந்து தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி அன்று நேரடியாக நீதிமன்றத்தில் வந்து அவருடைய தரப்பு விளக்கத்தை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு சம்மனானது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கணும். வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து கைது பண்ண போறாங்களா, இல்லை அவர் வந்து குற்றவாளியா, இல்லை குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு விட்டதா அப்படிலாம் கூட கேள்வி வரலாம். சம்மன் தானே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க, கோர்ட்டில் வந்து அவர் வந்து விளக்கத்தானே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக பார்க்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் அரசியல் தெளிவு இருக்கிறவங்க, அரசியல் புரிதல் இருக்கிறவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கை மெல்ல மெல்ல முடிவுக்கு வர துவங்கி விட்டதோ என்று என்ன தோன்றியிருப்பார்கள். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது தொடர்ச்சியாக மக்கள் ஈர்ப்பு என்பது கிடையாது. கட்சியை அபகரித்து விட்டார் என்ற ஒரு கெட்ட பெயர் அவர்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னை நம்பியவர்களுக்கு பூரா துரோகத்தையே பரிசாக கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று மேலும் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் கட்சிக்கு உள்ளாக பிரச்சனை, கட்சிக்குள்ளேயே வந்து அணிகளாக ஏகப்பட்ட அணிகள் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தனி அணியாக தான் இருக்கிறாரு, வேலுமணி தனி அணியாக இருக்கிறாரு, தங்கமணி தனி அணியாக இருக்கிறாரு, CV Shanmugam, KP Munusamy, RB Udhayakumar, Rajendra Balaji, C Vijayabaskar, MR விஜயபாஸ்கர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அணிகளாக பிரிந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் எப்படி செய்வதென்றே தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார் என்பது உணரக்கூடிய தொண்டர்களுக்கும் தெளிவாக புரிய தொடங்கிவிட்டது. தொண்டர்கள் அனைவருமே வந்து ஐயா OPS அவர்கள் பின்னால் நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம், குரல் ஓங்கி ஒலிக்க துவங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வரக்கூடிய 18ஆம் தேதி அன்று கழக ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு, ஒப்பில்லா தாய் தந்த தப்பில்லா தங்க மகன், நிகழ்கால பரதன் என்று அம்மா அவர்களே புகழப்பெற்ற தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய கூட்டத்தை அறிவித்திருக்கிறார். இனி அரசியல் வேகமானது இன்னும் வேகமாக எடுக்கக்கூடும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய எந்த முடிவுக்கும் தொண்டர்கள் கட்டுப்பட தயாராகிவிட்டார்கள். ஐயா அவருடைய சொல்ல செயலாக்க கழக தொண்டர்கள் சிப்பாய்களாக களத்தில் இறங்கி வேலை செய்ய தயாராகிவிட்டார்கள். நிர்வாகிகள் தளபதிகளாக இருந்து வேலை செய்ய தயாராகிவிட்டார்கள். நாளை நமதே 40 நமதே என்ற குரல் கழக தொண்டர்களிடத்திலே ஓங்கி ஒலிக்க துவங்குகிறது. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் இயங்கும். நன்றி.